வணக்கம். இன்றைய செய்திகள். கோவையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை புரிந்த தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரூபாய் 82.14 கோடியில் ஹாக்கி மைதானம் அடிக்கல் நாட்டினார். மேலும் ரூபாய் 28.26 கோடி மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பல்வேறு முடிவுற்ற பணிகளை காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டுக்கு உட்பட்ட பிரபுநகர் பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட துணை சுகாதார மையம் கட்டிடத்தை 80வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொறுப்பு மருத்துவர் அருண்குமார், செவிலியர்கள், சுகாதார நிலைய ஊழியர்கள் மற்றும் வார்டு செயலாளர் நா. தங்கவேலன், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் K. Rajesh, Vanavanmani, Venugopal, Kovai jewellery cluster Anjali, CN Srinivasan, Rajalakshmi Srinivasan மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கட்டப்பட்டுள்ள சுவர்களில் மக்களை தேடி மருத்துவம், மனநலம் போன்ற பல்வேறு ஓவியங்கள் பொதுமக்களை கவர்ந்தன.